வந்து இப்போ கோல்டு ரேட் வந்து டே பை டே இன்க்ரீஸ் ஆகிறனால அதை ஸ்டாப் பண்ணுறாங்க. ஏன்னா டே க்ளோசர் எப்போ வரும்போது பார்த்தீங்கன்னா அவங்க கஸ்டமர் கொடுத்த வேல்யூக்கும் க்ளோசரோட வேல்யூக்கும் டிஃப்ரென்ஷியேட் இருக்கும். இப்போ நீங்கள் சொல்லும்போது அது எப்படி?
அனைவருக்கும் வணக்கம். ஸோ உங்கள் அனைவருக்குமே தெரியும், தனிஷ்க்குன்றது வந்து from the house of Tata Titan இருந்து ஒரு பிராண்டு தான் வந்து தனிஷ்க்கு. ஸோ இது வந்து நம்மளோட Titan group, mean Tata group plus வந்து அஹ், தமிழ்நாடு கவர்மெண்ட் சேர்ந்து டிட்கோவில் ஜாயின் ஸ்டார்ட் பண்ண கம்பெனி தான் வந்து Titan company limited. So first வந்து வாட்சஸில் ஸ்டார்ட் பண்ணோம். இப்போ வந்து பிஸ்னஸ் வந்து ஜுவல்லரி ப்ளஸ் ஐவேர், தென் வந்து ட்ரெடிஷ்னல் சாரீஸ் இதெல்லாம் வந்து நம்ம பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதில் இன்றைக்கி இங்கே வந்து நம்ம வந்து பண்ணுறது வந்து ஹை வேல்யூ diamond எக்ஸிபிஷன் வந்து இந்த மதுரையில் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஹோட்டலில், ஹோட்டல் மேரியட்டில் வந்து நம்ம வந்து அஹ், மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணட்டுமா?
இல்ல,
ஸோ தனிஷ்க் வந்து முதன் முறையாக மதுரையில் வந்து இந்த மூணு நாள் வந்து ஹை வேல்யூ diamond எக்ஸிபிஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இன்றைக்கும் நாளைக்கும் நாளை மறுநாள் வெள்ளி, சனி, ஞாயிறு இந்த மூணு நாளும் வந்து ஹை வேல்யூ diamond எக்ஸிபிஷன் பண்ணியிருக்கோம். இது வந்து ஃபஸ்ட் டைம் வந்து மதுரையில் இது மாதிரி பண்ணுறோம். ஸோ உங்களுக்கு தனிஷ்க்கு பற்றி எல்லாமே தெரியும். ஸோ தனிஷ்க்குனா வந்து இது வந்து ஒரு டாட்டா பிராண்டு, டைட்டன் பிராண்டு. ஸோ இது வந்து இதனோட பியூரிட்டி, இதனோட டிரான்ஸ்பரன்சி இது எல்லாமே வந்து உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ அதுக்கு பெயர் போனது தான் வந்து இந்த தனிஷ்க் நிறுவனம். ஸோ இங்கே இருக்கக்கூடிய அனைத்து ஜுவல்லரியும் வந்து பார்த்திங்கன்னா பியூரிட்டின்றது வந்து கேரண்டீடு நம்மக்கிட்ட. ஸோ அதே மாதிரி diamond ஸ்டோன்ஸும் வந்து சர்டிஃபைடு diamond ஸ்டோன்ஸ் தான் யூஸ் பண்ணுறோம். ஸோ அப்படி வந்து இந்த இடத்துல வந்து நம்ம வந்து இந்த த்ரீ டேஸ் வந்து இந்த ஹோட்டலில் மேரியட்டில் வந்து ஹை வேல்யூ diamond எக்ஸிபிஷன் பண்ணுறோம். ஸோ இதில் வந்து நிறைய ரேஞ்சஸ் வந்து இந்த டைம் வந்து நம்ம வந்து கொண்டு வந்திருக்கோம். ஸோ இது வந்து ஒரு வெட்டிங்க்கு தேவையான கம்ப்ளீட் diamond ஜுவல்லரி செட்டு வந்து இங்கே வந்து இருக்குது. ஸோ ஸ்டார்டிங் ஃப்ரம் ஒரு பேங்கிள் ஆகட்டும், நெக்லஸ், ஹாரம், வெயிஸ்ட் பெல்ட்டு, இப்படி வந்து ஒரு கம்ப்ளீட் செட்டு எடுக்கிறனால எடுக்கலாம். ஆர் தனித்தனியாக ப்ராடக்ட் எடுக்கக்கூடிய அளவுக்கும் வந்து நம்மகிட்ட வந்து டிசைன்ஸ் இருக்குது. ஸோ ஒரு ஐ- கிட்டத்தட்ட ஐநூறு ப்ராடக்ட் வந்து இங்கே வந்து நம்ம வந்து கொண்டு வந்து ஷோகேஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து இந்த மூன்று நாளைக்கு நடக்குது. ஸோ இதில் கஸ்டமர்ஸ் ஏதாவது அவங்களுக்கு டிசைன்ஸ் பிடிச்சி வாங்கினாங்கன்னா அவங்களுக்கு ஆஹ், சிறப்பு சலுகையாக வந்து பார்த்திங்கன்னா டோட்டல் வேல்யூவில் இருபது பர்சன்ட் வரைக்கும் தள்ளுபடி கிடைக்கும் டோட்டல் வேல்யூவில். அது போக அவங்களுடைய பழைய தங்க நகைகள் ஏதாவது இருந்தது எக்ஸ்சேஞ்ச் பண்ணாங்கன்னா அதுக்கு வந்து ஒரு சிறப்பான எக்ஸ்சேஞ்ச் மதிப்பு கிடைக்கிது. இன்றைக்கி ரேட்டுக்கே வந்து எடுத்துப்போம். ஸோ முழு மதிப்போடு கிடைக்கிறப்போ அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல diamond ஜுவல்லரி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதெல்லாம் இல்லாமல் வந்து இந்த கோல்டு ரேட்டெல்லாம் இப்படி ஏறிட்டு போயிட்டு இருக்கிறதுனால நமக்கு வந்து அந்த சேவிங் ஸ்கீம்ஸ்னு ஒரு நல்ல ரெண்டு சேவிங் ஸ்கீம்ஸ் இருக்குது நம்மக்கிட்ட. ஸோ ஒன்று வந்து கிராமேஜ் பேஸ்டு, மாதம் மாதம் கஸ்டமர் பே பண்ணாங்கன்னா அதை வந்து அன்றைக்கி ரேட்டில் தங்கமாக வரவு வச்சு பத்து மாதம் கழித்து அதுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட டிஸ்கவுண்ட்டோட வந்து கஸ்டமர் வந்து வாங்கிக்கலாம். அது இல்லாமல் மாதம் மாதம் ஒரு குறிப்பிட்ட தொகையை வந்து ஃபிக்ஸடாக சேவ் பண்ணிவிட்டு அதுக்கு ஃபைனலாக சம் டிஸ்கவுண்ட்டோட அவங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் டென் மந்த்ஸ் கழிச்சு. இது ரெண்டுமே இருக்குது. ஸோ இந்த ஏறிட்டு போகிற கோல்டு ரேட்டில் வந்து பழைய கோல்டு இருந்தால் கூட கஸ்டமர்ஸ்க்கு வந்து ஒரு நல்ல பெனிஃபிட். அது வந்து இன்றைக்கி ரேட்டுக்கு அப்ரிஷியேட் ஆகிருக்கும் அப்படின்ற ஒரு காரணத்தினால அவங்க அதை எங்கே வாங்கியிருந்தாலும் சரி, நம்மளோட டிரான்ஸ்பேரண்ட் மெத்தடில் வந்து ப்ராசஸில் வந்து அவங்க வந்து இங்கே வந்து நம்மளோட தனிஷ்க் ஜுவல்லரியில் செக் பண்ணி அதை பியூரிட்டி தெரிஞ்சுட்டு அதுக்கேற்ற மாதிரி அதை எக்ஸ்சேஞ்ச் பண்ணி நல்ல மதிப்போட புது ஜுவல்லரி, tanishq jewellery, hallmarked diamond ஜுவல்லரியாகவும் வந்து கஸ்டமர்ஸ் வந்து வாங்கிக்கலாம். இது இல்லாமல் என்னென்ன ஜுவல்லரின்ற ரேஞ்சஸ் நம்மகிட்ட இருக்குன்னா, நம்மகிட்ட வந்து ஓப்பன் செட்டிங்னு சொல்லக்கூடிய டிசைன்ஸு, அக்கேஷனல் வேர் வேர் பண்ணக்கூடிய டிசைன்ஸு, தென் வந்து ரெகுலர் க்ளோஸ் செட்டிங்ன்ற சொல்லக்கூடிய காரைக்குடி டிசைன்ஸ், இது ரெண்டுமே நம்மக்கிட்ட வந்து நிறைய ரேஞ்சஸில் நிறைய டிசைன்ஸில் நம்ம வந்து வந்து இங்கே வந்து ஷோகேஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இதுதான் ஃபஸ்ட் டைம் இங்கே வந்து பண்ணுறதுனால வந்து எல்லாரையும் ம- மதுரை மக்கள் அனைவரையும் வந்து வந்து அட்லீஸ்ட் ஒரு டைம் வந்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு அந்த ஜுவல்லரி எல்லாமே பிடிச்சிருக்கும் அப்படின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது.
தமிழகத்தில் நிகழ்வுகளை உடன் உடன் செய்திகள் அறிய R News Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் மற்றும் கமெண்ட் ஷேர் செய்யவும்.